போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவிமுன் திகழ்தரும் உலகெலாம் தம்பால் மருவு சிற்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாமதி மாய்ந்து அறிஞராம் காந்தத்திடையருள் சுடருமிழ்ந்திலங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனி நமது இருள்போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர், தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நலருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளும் குருவருளும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பரதேசிகர் ஆதியோர், திருப்போரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிதம்பரடிகள் ஆதியோர், முதவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள் ஆதியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டுத் தந்தை ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருநலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டு உடம்பொழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தள்ளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். மோன நிலையிலே அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பெயரொளியால் தொழுகிறோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசி 13, பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 25 ஞாயிற்றுக்கிழமை, முதலாம் தேய்பிறை இரவு 9 மணி வரை, பூரம் விண்மீன் காலை 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 663வது திருக்குறள். கடைக்கொட்கச் செய்தக்கது ஆண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமம் தரும்.
மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் மூன்றாம் திருமுறை. எந்த இவன் என்றிரவி முதலாயிரஞ்சுவார் சிந்தையுளே கோயிலாகத் திகழ்வானை மந்தியேறி இனமாமலர்கள் பலகொண்டு முந்தித் தொழுது வணங்கும் கோயில் முதுகுன்றே. நீடும் மலரும் புனலும் கொண்டு நிரந்தரம் தேடும் அடியார் சிந்தையுள்ளே திகழ்வானை பாடும் குயிலின் அயலே கிள்ளை பயின்றேத்த மூடும் சோலை முகிழ்தோய் கோயில் முதுகுன்றே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. கந்தம் கமழ்காரகில் சந்தனமுந்தி செந்தன் புழல் வந்திழி வெண்ணை படவால் மந்தி வலமானடமாடும் துறையூர் எந்தாயுனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. ஞாயிற்றுக்கிழமை நிழற்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. ஓதமார்கடலின் விடமுண்டவர் ஆதியார் அயனோடமரர்கட்கெல்லாம் மாதோர் கூரன் மழுவளன் ஏந்திய நாதர் ஓள் திருநாகேச்சரவரே. அமர்நீதி நாயனார், ராமதேவர், ஆண்டாள் நாச்சியார், அருணந்தி சிவம், குமாரதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திருக்கஞ்சனூர், நாலூர், தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனைவடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. சீர்கொண்ட பாடலீர் செங்கன் வெள்ளேரூர்தியீர் நீர்கொண்டும் பூக்கொண்டும் நீங்கா தொண்டர் நின்றெத்த தார்கொண்ட நூல் மார்வர் தக்கோர் வாழும் தலைச்சங்கை ஏர்கொண்ட கோயிலே கோயிலாக இருந்தீரே. சிவஞான போதம். அவனவழது எனும் அவைமூவினமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதியின் மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 3. உருவு கண்டெல்லாது உளம் தேரும் மேலோர் பொருநலம் தேராமுன் உந்தீவர புன்சொல் கண்டு எல்லார் என்று உந்தீவர.
அந்தாதி தஞ்சம் என அடைந்தவர்தம் வினை நீங்க அருள்நோக்கால் தடுத்தாட்கொண்டாய் நஞ்சமுதாயுண்டபிரான் மிக உவந்து கேட்கின்ற திருமுறைகள் நாளும் மோதி பஞ்சமனம் தனையடக்கி பணி செய்து வலம் வந்து வழிபாட்டின்கண் நெஞ்சம் நிலை பெற வேண்டி சாந்தலிங்க நினது திருவருளை நாடுகின்றோம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமை ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் சென்னை சரவணகுமார் ரேகா அவர்களின் புதல்வன் நித்தின், இலக்கியவியல் மோனிசாவின் தோழி நர்மதா, தமிழரசியின் அம்மா சாந்தி, விக்னேஷின் தம்பி, வணிகவியல் இந்து பிரசாந்த், BCA Naveena, BSc Muniyaselvi ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் சிவானந்தத்தின் அக்கா மாமா இணையர்கள் திருச்செங்கோடு லட்சுமிபதி சுஸ்மிதா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று அனைவரிடமும் நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஒங்கிடம் அன்றுளாரடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம்.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், இன்று நம்முடைய கல்வி நிறுவனங்களில் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் மேல்நிலைப்பள்ளி 73ஆம் ஆண்டு விழா, பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்கமம், தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ்க் கல்லூரியின் 71வது ஆண்டு விழா ஆகியன நடைபெறுகின்றன. வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடலடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.